ராஜநிலைக்கு ஓர் அரசனாய், என் கணிதத்திற்கு ஓர் ஏகலைவனாய், அன்னதானம் அளித்து அமுதூட்டும் ஓர் அன்னையாய், எங்களது குருநாதரின் நட்பு பாராட்டும் கலியுகத்து கர்ணனையா நீங்கள். இந்த ஜோதிட உலகிற்கு சொல்லாயிரம் தந்து நித்தம் மேடைகள் மாலைகள் வாழ்த்து மழைகள் பல்லாயிரம் காணும் நிகரில்லா நித்திய வாணரே. கைபேசி எண்களை வைத்தும் வாகன எண்களை வைத்தும் பலனெடுத்து பலரது வாழ்வில் பலம் சேர்த்து ஒளி வீச வைத்தீர்கள். வாழ்வில் வசந்தம் காண என் கணிதத்தில் வழிகள் பல கூறி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தினீர்கள். பலர் இங்கு பல மேடைகள் ஏறவும் புகழ் மாலை சூடவும் நீங்களே ஆணிவேராக இருந்துள்ளீர்கள். குருவாக, தோழனாக, குடும்பத்தில் ஒருவராக, தந்தையும் தாயுமாய், சக பயணியாய், இன்னும் பல ரூபத்தில் பயணிக்கும் பரந்தாமன் ஐயா நீங்கள். உயர்திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயாவை வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.